அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய ரெசிபி என்னென்னா, ஒரு கப் பச்சரிசி இருந்தால் போதுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ரெசிபி. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் போல் ஒரு கப்பு நான் வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. இது வந்து இட்லி அரிசி மாதிரி குண்டு குண்டாக இருக்கும் இந்த பச்சரிசி. இந்த மாதிரி மாவு அரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வருங்க. 2-3 தண்ணி ஊற்றி கல் மண் இல்லாத எல்லாத்தையும் அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றி நான் வந்து 1 hour rest விட்டுற போகிறேங்க. இந்த அரிசி உங்களுக்கு சீக்கிரமே ஊறிடும். 1 மணி நேரம் நீங்கள் வந்து ஊற வச்சா போதும். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து சேர்த்துற போகிறேன். நீங்கள் இந்த ரெசிபி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக செஞ்சு சாப்பிட்டா ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு நான் வந்து 1 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா நைஸாகவும் இல்லாத ரொம்ப கொர கொரன்னு இல்லாத ஒரு ரவை பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணியாக தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து போட்டு கிண்டும் போது உங்களுக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து பியூர் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் கடலை பயிர் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை அதோட உருவி போட்டுடலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் பட்டு பட்டுன்னு தெரிச்சு வர வரைக்கும் நல்லா பொரியட்டும். ஒரு கப்பு வெங்காயம், நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை நான் அதோடு சேர்த்துட்றேன். ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயங்க, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். நம்ம வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு கப்பு நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நான் வதக்கியிருக்கேன். ஒரு 3/4 கப்பு இருக்கும் தேங்காய், துருவிய தேங்காய் வந்து சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தேங்காய் அந்த வெங்காயம்லாம் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். எவ்வளோ கொடுத்தாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், அதே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் தூள் உப்பு அதோடு சேர்த்து இன்னும் டைம் நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். பாருங்கள், அந்த தேங்காய் துருவலோட வெங்காயத்தை சேர்த்து நல்லா நமக்கு வந்து வதக்கிடணும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் உங்களுக்கு வந்து போயிடணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த இந்த அரிசியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றும் போது நம்ம வந்து ஃப்ளேமை வந்து நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. பட்டுன்னு அடி பிடிச்சிடும். கைவிடாத அப்படியே கலக்கிட்டே இருக்கலாங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாத நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கெட்டிகள் படக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா உங்களுக்கு திக்காகிடும். நல்லா மாவும் அதே சமயம் வெந்து வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மாவு சரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறது கரெக்டாக வரும். நல்லா ஆறட்டும். பாருங்கள், இது நல்லா ஆறுனது சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை எடுத்து நான் வந்து போட்டுக்க போகிறேங்க. நீங்கள் வெந்து சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. அந்த தேங்காய் வடெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நான் எல்லாத்தையுமே பிடிச்சிட போகிறேன். நம்ம இந்த ரெசிபிக்கு பச்சரிசி ஊற வச்சு நீங்கள் செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும்.
பாருங்கள், எல்லா உருண்டையும் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சிடுறேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து வச்சிடுறேன். இட்லி தட்டு மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருண்டை எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து அதோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டா இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம மாவெல்லாம் நல்லா கிண்டியிருக்கும். அதுலேயும் உங்களுக்கு பாதி வந்திருக்கும். இப்போ இது ஒரு பாதி வந்துட்டால் உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சிக்கு வெந்து வந்துடும், ஒரு சாஃப்டாக. அதுக்குள்ளே அது வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்கு தேவையான சட்னி நான் வந்து அரைக்க போகிறேங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 7 பூண்டு பல், ஒரு வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியாக போட்டிருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாம். அதோட பாருங்கள், சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக நல்லா வந்து மையாக அரைச்சிக்கோங்க. கடுகுளுத்த பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம இந்த சட்னி தாளித்து ஊற்றி கொஞ்சம் நேரம் அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நான் வந்து கொதிக்க வச்சு இறக்கிட போகிறேன். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் அது பச்சை வாசனை போகணுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த நீர் உருண்டைக்கும் இந்த கார சட்னிக்கும் அவ்வளோ தூரம் அருமையாக இருக்கும் காம்பினேஷன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே வந்துடுச்சுங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இன்றைக்கி வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக நான் வந்து இதை வந்து செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒட்டாது, நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வந்துச்சு. இந்த கார சட்னியோட இந்த நீர் உருண்டையை தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நீங்கள் எத்தனை கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ தூரம் அருமையாக இருக்கும். பாருங்கள், கையில் எடுக்கும்போது அவ்வளோ தூரம் புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குது. இந்த கடலைப்பயிறு, தேங்காய், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த கார சட்னியோடு சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தான ரெசிபியாக கூட நீங்கள் இது வந்து செஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு மாறா. பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.